ஒரு வழியா சிஎஸ்கேக்கு the best middle order batsman கிடைச்சிட்டாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். பிரவேஸ் ஒவ்வொரு மேட்சுமே நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா குஜராத்துக்கும் சென்னைக்கும் மேட்ச். ஒருவேளை இன்னைக்கு தோனி அவர்களோட லாஸ்ட் மேட்சா இருக்குமோ, இல்ல ஒன் லாஸ்ட் டைம்னு மறுபடியும் சொல்லுவாரோ அப்படிங்கிற எதிர்பார்ப்புல ரசிகர்களா இருக்காங்க. ஒருவேளை அடுத்த வருஷம் தோனி விளையாடலினாலும் ஒரு நல்ல யங்ஸ்டர் லைனப் வந்து சிஎஸ்கேக்கு அமைச்சு கொடுத்துட்டு தான் அவர் போயிருக்காரு. அதுவும் இன்னைக்கு பாத்தீங்கன்னா பிரவேஸ் ஐம்பத்தி ஏழு ரன் அடிச்சிருந்தாரு, கான்வே ஐம்பத்தி ரெண்டு ரன் அடிச்சாரு, உர்வில் பட்டேல் முப்பத்தி ஏழு மற்றும் ஆயுஷ் மாத்ரே முப்பத்தி நாலு. இந்த பர்ஃபார்மன்ஸ்ல மூணு யங்ஸ்டர்ஸ் இருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. குஜராத்தும் இன்னைக்கு சென்னை லைன் அப்ப உடைக்க எவ்வளவோ ட்ரை பண்ணாங்க. இருந்தாலும் வந்தவங்க எல்லாருமே ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டாங்க. இப்ப வரிசையா டேபிள் டாப்ல இருக்கிற எல்லாருமே பாத்தீங்கன்னா டேபிளுக்கு கீழே இருக்கிறவங்க எல்லாத்துக்கூடயும் விளையாண்டு தோத்துட்டு இருக்காங்க. அதே ஒரு நிலைமை தான் இப்ப குஜராத்துக்கும் ஏற்பட்டிருக்கு. இந்த சீசன்ல இன்னைக்கு சென்னையோட கடைசி மேட்சா இருந்தாலும் ஓரளவுக்கு பேட்டிங் நல்லா செட் ஆயிருச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதுவும் பிரவீஸ் எல்லாம் சிஎஸ்கேல வேற லெவலில் விளையாண்டு இருக்காரு. தோனி இவர்களும் பாத்தீங்கன்னா இவரோட பேட்டிங்னால ரொம்ப ஹாப்பியாவே இருக்காரு. இன்னைக்கு சிஎஸ்கே இருநூத்தி முப்பது அடிச்சாங்க. இது ஐபிஎல்ல அவங்களோட நாலாவது ஹையஸ்ட் ஸ்கோருங்க. பவுலிங்கை பொறுத்தவரை சிஎஸ்கேக்காக கம்போஜ் வேற லெவலில் பவுலிங் போட்டிருக்காரு. கம்போஜ் இன்னைக்கு மூணு விக்கெட் எடுத்திருந்தாரு. அதே மாதிரி நூர் அகமதும் இன்னைக்கு மூணு விக்கெட் எடுத்திருந்தாரு. இந்த சீசனை பொறுத்தவரை பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட பதினானவெல்லாம் பெருசா பர்ஃபார்ம் பண்ணலங்க. பேட்டிங் யூனிட் இப்போ சிஎஸ்கேக்கு ஓரளவுக்கு செட் ஆயிருச்சு. பவுலிங்கும் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆனா அடுத்த வருஷம் ஒரு நல்ல டீம் எதிர்பார்க்கலாங்க. குஜராத் நூத்தி நாற்பத்தி ஏழு ரனுக்கு ஆல் அவுட் ஆயிட்டாங்க. இந்த வெற்றி பெற்றாலும் சிஎஸ்கே டென்த் பிளேஸ் தாங்க. அடுத்த வருஷமும் தோனி விளையாடணும், அவருக்கு ஒரு நல்ல ஃபேர்வெல் அமையணும்னு உங்களை எத்தனை பேர் நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கூட ஷேர் பண்ணுங்க.